நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள். ஹவுத்திகள் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு பெரும் அழிவு, ஈலாட் நகரத்திலே பெரும் அழிவு ஏற்பட்டிருப்பதாக வீடியோக்கள் காட்டுகின்றன. ஆரம்ப தகவல்களின்படி இந்த தாக்குதலில் நகரத்தின் கிட்டத்தட்ட எழுபது வீதமான பகுதிகளில் இணையம் மற்றும் தகவல் தொடர்பு சேவைகளில் பரவலான இடையூறு ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. சேவைகள் அங்கு நடைபெறவில்லை, இடம்பெறவில்லை. அங்கு பெரும் இடையூறு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலின் டிஜிட்டல் உள்கட்டமைப்புக்கு எதிர்பாராத அடியாக இந்த அடி கருதப்படுகிறது. முக்கியமான டவர் கோபுரங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதலுக்கு பிறகு நாம் பார்த்தோம் என்றால் கட்டிடத்தின் அந்த மிகப்பெரிய உயர்ந்த கட்டிடத்தின் சுற்றுப்புறங்களிலிருந்து அந்த காட்சிகள் பெரும் அழிவை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிய வருகிறது. உள்கட்டமைப்பு வசதிகள் தாக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ட்ரோன்கள் வருகின்றன. ஹீப்ரு ஊடகங்கள், இஸ்ரேலிய ஊடகங்கள் இந்த செய்திகளை தற்பொழுது கண்காணிப்பு கேமராக்கள் இருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள் மூலம் ஒளிபரப்பி கொண்டிருக்கின்றன. ட்ரோன்கள் தொடர்ச்சியாக வந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றன. ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றன. ஈலாட் நகரமே அதிர்ந்து போயிருக்கிறது. அங்கிருந்து மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள். தீயணைப்பு படையினர் அங்கு தொடர்ச்சியாக தீயணைப்பு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. முக்கியமான தாக்குதலாக இந்த தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவம் கருதுகிறது. ஜாஃபா மாதிரி என்று அறிவிக்கப்பட்ட ட்ரோன் வகைகள் பற்றிய ட்ரோன் வகைகள் தான் அங்கு தாக்குதல் நடத்தி இருப்பதாக தெரிகிறது. இதே போன்ற ஏற்கனவே பல தாக்குதல்களை ஹவுத்திகள் நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலை நிம்மதியாக இருக்க விட மாட்டோம் என்று ஹவுத்திகள் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றார்கள். அவர்களுடைய பிரதமர் மற்றும் முக்கிய அதிகாரிகளை இஸ்ரேல் கொன்றதன் பின்பு கடுமையான தாக்குதல்களை ஹவுத்திகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கு சைரன்கள் தோல்வி அடைந்திருக்கின்றன. ஏனெனில் இன்டர்நெட் வசதி இல்லாமல் இருக்கிறது. ஆகவே எந்த விதமான சைரனும் ஒலி ஒலி ஆகவில்லை. அதன் காரணத்தினால் மக்கள் எங்கு போவது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். அங்கு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பல வீடியோக்கள் காட்டுகின்றன. அது மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு வீடியோ காட்டப்பட்டது. என்ன, பரசூட்ல வந்து இறங்கி அவர்கள் தாக்குதல் நடத்தியதாக. ஆனால் அந்த வீடியோ உறுதி செய்யப்படவில்லை. சில நேரங்கள்ல பல வீடியோக்களை எங்களால் உறுதி செய்ய முடியாமல் இருக்கிறது. அதையும் இப்ப யூடியூப்ல போட முடியாது. ஏனெனில் யூடியூப் அதை பிளாக் பண்ணிடும். எனவே இஸ்ரேலில் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது என்பது தெளிவாக தெரிகிறது.
யூத புத்தாண்டு தினத்தன்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உரை வர இருக்கும் சூழ்நிலையிலே இது வந்து முக்கியமான ஒரு தாக்குதலாக பார்க்கப்பட்டது. ஏன்னா ஈரான் வந்து தங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து, ஈரானை அழிக்க வேண்டும் என்றுதான் அவர் அந்த உரை நிகழ்த்துவார். அந்த அவசியத்தை அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். ஆகவே ஈரான் மீதான ஈரான் ஆதரவு ஹவுத்திகள் மீதும் தாக்குதல் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஹவுத்திகளின் முக்கியமான தளங்களை அழித்து விட்டதாக இஸ்ரேல் சொன்னாலும் கூட ஏவுகணை தளத்தை அழிக்க முடியவில்லை. அது மறைவாக இருக்கிறது. அவர்கள் பங்கருக்குள் அல்லது மிக முக்கியமான கொங்கிரீட் அடிப்பாகத்துக்குள் வைத்துக் கொண்டு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருவதாகவே தெரிகிறது. ஆகவே இப்பொழுது இந்த ஏவுகணை தாக்குதல் மிகப்பெரிய தாக்குதலாக இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிடுகிறது. ஆகவே ஈலாட் நகரத்தில் முக்கியமான பகுதிகள் தற்பொழுது எரிந்து கொண்டிருக்கின்றன. அதனை மீட்டெடுப்பதற்காக இஸ்ரேலிய படைகள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். நகரின் மைய பகுதியில் தொடர்ச்சியான யமன் ஏவுகணைகள், யமன் ஏவிய ஏவுகணைகள் விழுந்தன. குடியிருப்பு பகுதிகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. முக்கிய வசதிகள் மற்றும் பாதுகாப்பு தலைமையகங்களை குறிவைத்து இந்த ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தெருக்களிலே தீ பற்றி எரிகிறது. ஒரு ஒரு போர்க்களமாகவே அது தென்பட்டது. பல வீடியோ காட்சிகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நகரத்தின் மிகப்பெரிய எரிபொருள் டேங்குக்கு அருகே வெடித்த வெடிப்பு கர்ண கடூரமாக வெடித்தது. அடி வானத்தை அதிர வைத்த வெடிப்பாக இருந்தது. அந்த டேங்கும் பத்தி எரிந்து கொ பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற வீடியோக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. யமனிலிருந்து மூன்று பெரிய ஏவுகணைகளும் மற்றும் பல ட்ரோன்களும் வந்து இந்த தாக்குதலில் தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. பாரிய எரிபொருள் தாங்கிகளை தாக்கியிருக்கிறது. பாரிய அங்கு வெடிப்புகள் நடந்திருக்கின்றன. சுற்றியுள்ள பகுதியில் பெரும் குழப்பம் நிலவியது. சாலைகளிலே ஆம்புலன்ஸுகள் சிக்கிக் கொண்டன. இந்த இந்த தாக்குதலின் மத்தியில் இத அவசர கால குழுக்களை ஒருங்கிணைக்கின்ற முயற்சிகள் தோல்வி அடைந்திருக்கின்றன. விளாசி எறிகின்ற தீப்பிழம்புகளை அணைப்பதற்காக போராடுகின்ற அங்கு தீயணைப்பு படையினரை நாம் பார்க்கின்றோம். நொடிக்கு நொடி விரிவடையும் பேரழிவு காட்சிகளாகவே அந்த காட்சிகள் இருக்கின்றன. இஸ்ரேலிய நகரமான ஈலாட்டை தாக்கியதாக ஹூத்தி ட்ரோன்களால் தாக்கியதாக ஹவுத்திகள் சொல்லியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய நகரமான ஈலாட்டிலே நடந்த ட்ரோன் தாக்குதலில் யாருக்கும் உயிரிழப்பு ஏற்படவில்லை என்று இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. துறைமுகம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. கிழக்கிலிருந்து ஏவப்பட்ட ட்ரோன் தெற்கு நகரமான ஈலாட்டில் வந்து விழுந்ததாகவும் அங்கு சேதம் ஏற்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் சொல்கிறது. உயிரிழப்பு ஏற்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமில்ல, நகரத்தினுடைய பெரிய ஹோட்டல் ஒன்றிலே ட்ரோன் விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. யமன் ஹவுத்திகளிலிருந்து வந்த மிகப்பெரிய தாக்குதலாக இந்த தாக்குதல் பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் யமன் மீது மீண்டும் மீண்டும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. யமனுடைய முழு கட்டுமானத்தையும் அழிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. ஆனால் ஹவுத்திகள் அங்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். செப்டம்பர் ஒன்பது அன்று கத்தார் மீது குண்டுவீச்சு நடத்தியதை தொடர்ந்து யமன் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியது. டசன் கணக்கானவர்களை கொன்றது. தொடர்ச்சியாக ஹவுத்திகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று நடைபெற்ற தாக்குதல் மிகப்பெரிய தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. யமனுடைய ஹோதிதா துறைமுகத்திற்கு கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் நடத்திய பனிரெண்டு தாக்குதல்களை தொடர்ந்து ஈலாட்டிலே நடந்த மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் இது. பழிக்கு பழியாக ஹவுத்திகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஹவுத்திகளுடைய ட்ரோன்களை தடுக்க முடியவில்லை. அங்கு உள்ள அயன்டோம்கள் செயலிழந்து விட்டன என்றே தெரிவிக்கப்படுகிறது. ஏனெனில் சின்ன ட்ரோன்களை கூட உடனடியாக சுட்டு வீழ்த்தி விடுகின்ற அயன்டோம்களை நேற்று காணவில்லை. அங்கு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாத இறுதியில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் யமன் தலைநகர் சனாவில் உள்ள ஹவுத்தி அரசாங்கத்தின் பிரதமர் அகமது அல் ரஹாவியையும் கொன்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் காசா மீது இஸ்ரேல் தனது இனப்படுகொலை போரை தொடங்கியதிலிருந்து ஹவுத்திகள் இஸ்ரேலுக்கு எதிராக ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றார்கள். பாலஸ்தீனியர்களுக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுத்திகள் சொல்கின்றார்கள். செங்கடல் கப்பல்களையும் அவர்கள் தொடர்ந்து குறிவைத்து தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இது இஸ்ரேலிடம் இருந்து மட்டுமல்ல, அமெரிக்க மற்றும் ஐக்கிய ராச்சியத்திலிருந்தும் வான்வழி தாக்குதல்களுக்கு வழிவகுத்தது. ஹவுத்திகள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். ஆனால் எந்த பிரயோசனம் இல்லை. ஹவுத்திகளுடன் அமெரிக்க போர் நிறுத்தத்திற்கு ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்ட பிறகு மே மாதத்திலிருந்து இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா யமன் மீது தாக்குதல் நடத்தவில்லை. ஆனால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறது. இதற்கிடையில் காசா நகரத்தை இஸ்ரேல் கைப்பற்றி விட்டதாக அங்கு கொடியை நாட்டியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் தெரிவிக்கின்றார்கள். ஒரு மில்லியன் குடியிருப்பாளர்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் இந்த திட்டம் மிகப்பெரிய அதிர்வாக உலகளாவிய ரீதியில் பார்க்கப்படுகிறது. இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் கூட பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் மிக கடுமையான உரையை ஆற்றியிருந்தார். பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக அறிவித்திருக்கின்றார். இங்கே கிறிஸ்டமரும் எங்களுடைய பிரித்தானிய பிரதமரும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அங்கீகரிப்பு அந்த மக்களினுடைய உயிரை காப்பாற்றுமா, அந்த மக்களுக்கு தண்ணீர் கொடுக்க போதுமா, அந்த மக்களுக்கு உணவு கொடுக்க போதுமா, அந்த மக்களுக்கு மெடிசின் மருத்துவ உபகரணங்களும் மருத்துவமும் கொடுக்க போதுமானதா என்றால் ஒரு பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அங் காசா நகரத்தை தரைமட்டமாக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய படைகள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையைத்தான் ஹவுத்திகள் இங்கே ஈலாட் மீது மிக பெரும் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆட்சியாளர்கள் இந்த படைகள் சமீபத்திய நாட்களில் ஜைதாவின் சுற்றுப்புறத்தில் உள்ள முழு அளவிலான இராணுவ தாக்குதலை தொடங்கி இருக்கின்றன. அங்கு போய் கொடியை நட்டு விட்டார்கள் என்று அவர்கள் வீரமாக பேசுகின்றார்கள். இவ்வளவு பெரிய அழிவு அங்கு நடைபெற்றிருக்கிறது. காசாவிலிருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்றும் இஸ்ரேலிய ராணுவத்தின் இலக்கின் ஒரு பகுதியாக இருக்கும் இந்த தாக்குதல் ஏற்கனவே குறைந்தது தொண்ணூறாயிரம் குடியிருப்பாளர்களை இடம்பெயர வைத்திருக்கிறது. இது இஸ்ரேலுக்கு வெற்றியா காசா மக்களுக்கு தோல்வியா என்றால் இது ஒரு மிக பெரும் சிக்கலாக இருக்கிறது. காசாவை முழுவதுமாக துப்புரவாக்கி அங்கிருந்து ஹமாஸை அகற்ற வேண்டிய ஒரே ஒரு குறிக்கோளோடு இஸ்ரேல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு மில்லியன் மக்கள் வசிக்கின்ற காசா நகரில் இப்பொழுது கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் இடம்பெயர்ந்த குடியிருப்பாளர்கள் இருக்கிறார்கள். முற்றுகையிடப்பட்ட மற்றும் போரால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியிலே மொத்த மக்கள் தொகுதி தொகுதியில் பாதி இவர்களாகும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு ஐசிசிக்கு எதிராக கடுமையான தடைகளை விதிக்க அமெரிக்கா தற்பொழுது பரிசீலித்து வருகிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தான் ஏதாவது ஒரு வகையில் காசா மக்களை காப்பாற்றுவதற்காக போராடி வருகிறது. உலகளாவிய ரீதியிலே கஷ்டப்பட்ட மக்களையும் போருக்குள்ளான மக்களையும் போராட காப்பாற்ற போராடி வருகிறது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா ஐசிசிக்கு எதிராக கடுமையான தடைகளை விதிப்பதற்கு தயாராகி வருகிறது. ஆனால் எவ்வளவுதான் இறுக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட நேர்மையான மக்கள் காசாவின் பக்கம் இருக்கிறார்கள். இன்று கூட யுஎன்னில் நடைபெற்ற இந்த மீட்டிங்கில் காசாவுக்கு ஆதரவான குரல்கள் எழுந்தன. அவர்கள் எழுந்திருந்து அந்த அந்த குரல்களுக்காக கரகோஷம் செய்தார்கள். ஆனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இருக்குத்தானே, அது ஒரு நீதிமன்றம், அதற்கு எதிராக கடுமையான தடைகளை விதிக்க அமெரிக்கா தற்பொழுது பரிசீலித்து வருகிறது. இது காசாவில் இஸ்ரேலிய போர்க்குற்றங்கள் தொடர்பான அதன் விசாரணைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை கடுமையாக சீர்குலைக்கும் ஒரு நடவடிக்கையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ட்ரம்ப் இவ்வாறான விஷயங்களைத்தான் செய்வார். இஸ்ரேலுக்கு ஆதரவான விஷயங்களை மட்டுமே அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நிறுவன தடைகள் தொடர்பான முடிவு, அதாவது இஸ்ரேல் மீதான தடைகள் தொடர்பான முடிவு விரைவில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முதல் எவ்வாறாவது ஐசிசியை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய பணியாளர்கள் மீது ஐசிசி அதிகார வரம்பை வலியுறுத்துவதாக வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் குற்றம் சாட்டினார். ஆகவே இந்த நடவடிக்கைகளின் தன்மை இருக்குதானே, இது மிகப்பெரிய இறுக்கமான ஒரு சூழ்நிலையை சர்வதேச அளவில் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்கா ஐசிசியை கட்டுப்படுத்த நினைக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஐசிசிக்கு எதிராக தடைகள் அமுல்படுத்தப்பட்டால் நீதிமன்றத்தின் அடிப்படை செயல்பாடுகள், ஏன்னா அவங்களுக்கு நீதிமன்றத்தை செயல்படுத்துவதற்கு பணம் வேணும், அந்த பணத்தை கொடுப்பது யுஎன், யுஎன்னுக்கு ஊடாக அமெரிக்கா தான் கொடுக்க வேண்டும். ஆகவே அமெரிக்கா சம்பளம், இந்த வங்கி சேவைகளுக்கான விஷயங்களை தடை செய்ய நினைக்கிறது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன விஷயங்கள் கொண்டு வந்தாலும் அவற்றை தடை செய்ய நினைக்கிறது. ஆகவே எந்த ஒரு செயல்பாடுகளையும் செய்ய விடாமல் தொடர்ச்சியாக ஐசிசி மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. இது ஒரு புறம் இருக்க, தொடர்ச்சியான தாக்குதல்கள் மூலம் காசா நகரம் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஹவுத்திகள் இஸ்ரேலை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய செய்திகள். தொடர்ந்து நான் அப்டேட் வரும் பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.